பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். ஏ கோமதி பாண்டியனுக்கு புரிய வைக்கிறதுக்காக கடையில் போய் பேசினதுக்கு அப்புறமா பாண்டியன் உட்காந்து யோசனை பண்ணி பார்க்குறாரு. கோமதி சொன்னதுலேயும் எந்த விதமான தப்பும் இல்லை. நம்ம பசங்க நம்மளுக்காக தான் கடையில் வந்து வேலை பார்க்குறாங்க. ஆனால் செந்திலுக்குன்னு நான் எந்த பணமும் தரதே இல்லை. அது மட்டும் இல்லை, பழனியும் இங்கே தான் வேலை பார்க்குறான். அவன் ஒரு நாள் கூட எனக்கு சம்பளம் வேணும்னு என்கிட்ட கேட்டதே இல்லை. ஏதோ ஒரு வேகத்தில் கதிரும் செந்திலும் அவங்களுக்கு விருப்பப்பட்ட வாழ்க்கையை அமைச்சிக்கணும்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களே தவிர்த்து மற்றபடி செந்தில் என் பேச்சை மீறி இது வரைக்கும் எதுவும் பண்ணினதே இல்லையே. அவன் அவ்வளோ படிச்சிருந்தாலும் கடையில் வந்து மூட்டை தூக்கி வேலை பார்க்குறான். நான் சொல்கிற எடுபடி வேலை எல்லாத்தையுமே பண்ணிகிட்டு இருக்கான். படித்த இப்போ உள்ள பிள்ளைங்களா அப்படி செய்கிறதே இல்லையே. நான் தான் செந்திலோட மனசை புரிஞ்சுக்காம நடந்துக்கிட்டேன் போல. கோமதி சொன்னதுக்கு அப்புறமா தான் எனக்கே புரிய வருது என் பசங்களை நான் எப்படிலாம் நடத்தியிருக்கேன்னு அப்படின்னு புரிஞ்சுக்கிறாரு பாண்டியன். இனி கோமதி சொன்ன மாதிரியே மாசம் மாசம் செந்திலுக்கும் பழனிக்கும் ஒரு தொகையை கொடுத்து தான் ஆகணும். பழனிக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைனாலும் செந்திலுக்கு கல்யாணம் ஆயிருச்சே, மீனாக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு அவன் என்ன பண்ணுவான்னு இத்தனை நாள் நான் யோசிக்காமையே இருந்துட்டேன். இங்கே வீட்டில் உள்ள எல்லாரும் என் பேச்சை கேட்டு நடக்கணும், அவங்க சம்பாதிக்கிற எல்லாத்தையும் என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கணும்னு ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருந்த நான் என் பசங்க நினைக்கிறது என்னன்னு கொஞ்சம் கூட யோசிக்காம போயிட்டேன். பாவம் செந்தில் ஒரு வார்த்தை கூட என்கிட்ட கேட்காம அவன் கடையிலேருந்து ஒரு நாளும் பணம் எடுத்ததே கிடையாது. அவனுக்கு எவ்வளோ பெரிய தேவை இருந்தாலும் அவன் அதை கேட்காம அமைதியாக இருந்திருக்கானே தவிர்த்து எதிர்த்து பேசினதே இல்லையே. இது எதையுமே புரிஞ்சிக்காம நான் தான் பசங்களை எல்லாரையுமே வாய்க்கு வந்தபடி பேசி அவங்க மனசை வேதனைப்படுற மாதிரிலாம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்காரு பாண்டியன். இந்த விஷயத்த பாண்டியன் ரொம்பவே சோகமா அங்க கடையில வேலை பார்க்குற சித்தப்பா கிட்ட சொல்ல, அதுக்கு சித்தப்பாவும் பாண்டியன் கிட்ட, பாண்டியா உன் பசங்க மாதிரி இப்போ உள்ள பசங்கள்லாம் கிடையாது. படிச்சு முடிச்ச உடனே கை நிறைய சம்பாதிக்க வெளியூருக்கெல்லாம் போய் வேலை பார்க்கணும், அப்பா அம்மாவை பார்க்கணுன்ற எண்ணமே இல்லாமலாம் இருக்காங்க. ஆனால் செந்தில பாரு, எவ்வளோ படிச்சிருந்தாலும் மீனாவே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் உன் பேச்சை மீறி அவன் இது வரைக்கும் எதுவும் செஞ்சதே இல்லையேப்பா. அவங்க பணத்தை எதிர்பார்க்காம தான் உன்கிட்ட எல்லா வேலையும் செஞ்சிட்டு இருக்காங்க. அதை நீ புரிஞ்சுக்கிட்டு வெளியில போகும்போதும் சரி, இல்லை மாசம் மாசமும் அவங்களுக்கு உண்டான பணத்தை நீ கொடுத்தா அதை விட அவங்க சந்தோஷப்படுறதுக்கு வேற எதுவுமே இருக்காது. நீ அவங்க மனசை புரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்க பாண்டியா. அப்பப்போ அவங்கள கூப்பிட்டு வச்சு திட்டிக்கிட்டு அவங்க மனசு வேதனைப்படுற மாதிரிலாம் நீ செஞ்சேன்னா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உன் பசங்க உன் கைவிட்டு போயிடுவாங்க. அப்புறம் வீடு பிரிஞ்சு கிடக்கும்போது இதை பற்றி நீ யோசனை பண்ணா உன்னால் ஒன்று சேர்க்க முடியாமல் போயிடும் பாண்டியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு சித்தப்பா. அதனால பாண்டியன் ஒரு முடிவெடுக்கிறாங்க. இனி பசங்களை பிரித்து பார்க்காம அவங்களுக்கு என்ன தேவைன்றதை பார்த்து பார்த்து செய்யணும். இத்தனை வருஷம் அவங்களுக்காக தானே பாடுபட்டு இந்த கடையில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்படி இருக்கும்போது வளர்ந்ததுக்கு அப்புறமா என் பசங்க என்னை விட்டு பிரிஞ்சு போயிடக்கூடாது. எல்லாரும் ஒத்துமையாக கூட்டு குடும்பமாக இருந்தால் தான் எனக்கும் மதிப்பு மரியாதையும் கிடைக்கும். என்னதான் என் பசங்க என் பேச்சை மீறி கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் என் வீட்டுக்கு வந்த மீனாவும் ராஜியும் தங்கம், அவங்கள மாதிரி ஒரு மருமக கிடைக்க நான் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும். இங்கே தங்கமயில தேடி தேடி சரவணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனாலும் மீனாவும் ராஜியும் எந்த வகையிலையும் தங்கமயிலுக்கு குறைஞ்சவங்களும் கிடையாது. அப்படி இருக்கும்போது நான் இவங்கள மட்டும் எதுக்கு வீட்டில் இருக்க வைக்கணும், இங்கே தங்கமயிலும் சரவணனும் மட்டும் இங்கே வெளியூருக்கெல்லாம் போயிட்டு வரட்டும் அப்படின்னு எடுத்த என்னோட முடிவு பெரிய தப்பு தான். என் பசங்களை நான் இன்னைக்கு பிரித்து பார்க்கக்கூடாது, இந்த விஷயத்துலையும் நான் அப்படி செய்கிறது பெரிய தப்பாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு என் பசங்க எல்லாரையுமே வெளியூருக்கு சுற்றி பார்க்கறதுக்கு அனுப்பி வைக்கலாம் நான் முடிவெடுத்துட்டேன் சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு பாண்டியன். இதை கேட்ட சித்தப்பா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. எப்படியோ பாண்டியா, கோமதியோட பேச்சை கேட்டு உன் மனசு மாறுச்சே, இதே மாதிரி நீ இருந்தா நான் மட்டும் இல்லை உன் பசங்களும் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க, உன் குடும்பம் பிரியவும் செய்யாது பாண்டியா, இப்படியே ஒரு நல்ல தகப்பனா நடந்துக்க அப்படின்னு சொல்றாரு. எங்க வீட்டில் உள்ள எல்லாருக்கும் எல்லாரும் சேர்ந்து தான் அங்கே வெளியூருக்கு போகிறோம் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சதால மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் ராஜி, எப்படி நான் வெளியூருக்கு போக முடியும், இங்கே கதிரோ என் சொல் பேச்சை கேட்காம தனக்கு கிடைச்ச ரெண்டு நாள் லீவையுமே அங்கே வெளியூர் வேலைக்கு போக போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் வீட்டில் உள்ள யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்கும்போது மாமா வெளியூர் போக சொல்லி என்னையும் கதிர்கிட்டையும் சொன்னா நாங்கள் எப்படி இதுக்கு ஒத்துக்க முடியும், இதுக்கு கதிர் பதில் என்ன சொல்ல போறாருன்னு ஒன்றுமே புரியலையே. மாமா சொல்லியாவது ஒரு வேளை கதிர் தன்னுடைய மனசை மாற்றிக்கிட்டு அங்கே வெளியூருக்கு வேலைக்கு போகாமல் இருந்தால் நல்லதுதான் அப்படின்னு நினைக்கிறாங்க ராஜி. இங்கே ரூம்ல இருக்க மயிலுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுனால சரவணனை கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னங்க இது, இப்போ புதுசாக கல்யாணமான நாம தானே வெளியூருக்கு போகணும், அது மட்டும் இல்லை தனியாக போகணும்னு ஆசைப்பட்டேன், இப்படி உங்கள் தம்பிங்களும் இந்த மீனா ராஜினி எல்லாருமே நம்ம கூட வருவாங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைங்க. நீங்களாவது மாமாக்கும் அத்தைக்கும் சொல்லி புரிய வச்சு நாங்கள் ரெண்டு பேரும் முதல்ல போகிறோம், அப்புறம் தம்பிங்களெல்லாம் பின்னாடி வேற ஒரு மாசத்துல அனுப்பி வைங்கன்னு சொல்லக்கூடாதா? நீங்களும் இதுக்கு ஒத்துக்கிட்டீங்களேங்க. அங்கே வெளியூர் போனதுக்கு அப்புறமா நீங்களும் நானும் தனிமையாக இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கணும்லாம் ஆசைப்பட்டேன். ஆனால் என் பேச்சை மீறி என் மனசில் என்ன இருக்குன்னு கொஞ்சம் கூட யோசிக்காம இப்படி என் தம்பிங்க வராங்க, மீனாவும் ராஜியும் வர்றது ரொம்ப சந்தோஷம்னு நீங்கள் வேற இப்படி பேசிகிட்டு இருக்கீங்களேங்க. என் மனசை நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டீங்களா? அது மட்டும் இல்லை, நீங்களும் நானும் தனியாக போகணும் தாங்க எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. அதனால தான் உங்ககிட்ட நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன், ஹனிமூனுக்கு கூப்பிட்டு போங்க, வெளியூர் போகலாம் அப்படின்னு. ஆனால் இவங்கெல்லாம் சேர்ந்து வர்றது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. பேசாமல் அத்தைக்கிட்டையும் மாமாக்கிட்டையும் சொல்லி நாங்கள் தனியாக போகிறோம் அப்படின்னு நீங்கள் எனக்காக கேட்குறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க மயிலு. அதுக்கு உடனே சரவணன் சிரிச்சுக்கிட்டே, என்ன மயிலு பேசுகிற, கூட்டு குடும்பத்தில் வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தானே இந்த என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, கூட்டு குடும்பத்தில் எல்லார் கூடயும் சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிற நீ வெளியூர் போகிறதுக்கு மட்டும் ஏன் தனியாக போகணும்னு ஆசைப்படுற? எல்லாரும் சேர்ந்தே ஒன்றா போயிட்டு வரலாமே, தனியாக போனால் போர் அடிக்கும் மயிலு, அதே என் தம்பிங்கெல்லாம் கூட வந்தால் எனக்கு எவ்வளோ ஜாலியாக இருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்ல, அப்போ என் மனசை நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்க, என் ஆசை என்னன்னு தெரிஞ்சுக்கவும் மாட்டீங்களா அப்படின்னு கேட்க, இங்கே சரவணன் அதுக்கு என்ன மயிலு இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, நீ தானே ஆசைப்பட்ட வெளியூருக்கு போகணும், நம்ம ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமாக இருக்கணும்னு, அதுக்காக தானே அப்பா கிட்ட இந்த ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்ருக்கேன், இன்னும் ரெண்டே நாளையில டிக்கெட்டெல்லாம் போட்டு வரப்போகுது, எல்லாரும் ஒன்று சேர்ந்து போக போகும்போது அதெல்லாம் யாரும் வர வேண்டாம், தனியாக தான் போகணும்னு நான் எப்படி போய் அப்பா கிட்ட கேட்க முடியும்? வேணும்னா உன்னால் முடிஞ்சால் எங்கள் அப்பா கிட்டையும் அம்மா கிட்டையும் கேட்டுக்க, ஆனால் அவங்க எடுத்த முடிவில் நான் இனி தலையிட போகிறதே கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாரு சரவணன். உடனே மயிலு பேசாம மீனா கிட்டையும் ராஜிக்கிட்டையும் ஏதாவது சொல்லி சமாளிச்சு அவங்கள இந்த வெளியூர் பயணத்துக்கு வரவிடாமல் பண்ணிட்டா நானும் சரவணன் மாமாவும் ரொம்ப சந்தோஷமாக போயிட்டு வந்துடலாம்ல, ஏதாவது செஞ்சே ஆகணும் அப்படின்னு யோசனை பண்ண மயிலுக்கு ஒரு ஐடியா வருது. உடனே மயில் அங்கே மீனாவை பார்க்கறதுக்காக போக, இங்கே மீனா, என்ன மயிலக்கா உடம்பு முடியாமல் ரூம்லேயே படுத்து கிடந்தீங்க, இப்போ உங்கள் உடம்பு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்க, உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்குது மீனா, ஆனால் மனசு தான் சுத்தமாக சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மீனா உடனே, அப்படி என்னாச்சு மயிலக்கா, நீங்கள் நல்லா தானே இருக்கீங்க, ஏதோ உடம்பு சரியில்லை, அதெல்லாம் சீக்கிரமாக சரியாயிரும், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் வெளியூர் போகிறதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்களா, ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க மீனா. உடனே மயில், என்ன மீனா, முதல்ல நானும் சரவணன் மாமாவும் தானே அங்கே போகிறதா இருந்தோம், ஆனால் எங்களுக்கு முன்னாடி நீங்கள் துணியெல்லாம் எடுத்து வச்சிட்டீங்க போலயே, அவ்வளோ ஆர்வமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது நாங்களும் துணியெல்லாம் எடுத்து வைக்கணும்னு தான் நினைக்கிறோம், ஆனால் எனக்கு தான் கொஞ்சம் மனசு சரியில்லை, அதான் அப்புறமா எடுத்து வச்சுக்கிறோம் மீனா. ஆமாம் மீனா, நீங்கள் கவர்மெண்ட் வேலை பார்க்குறீங்க, கை நிறைய சம்பாதிக்கிறீங்க, ரெண்டு மூணு நாள் லீவெல்லாம் உங்களுக்கு தருவாங்களா, பேசாமல் நீங்கள் போய் உங்கள் வேலையை பார்க்க வேண்டியதானே, மாமா சொன்னாங்கன்ட்டு நீங்கள்லாம் எதுக்கு வெளியூர் வந்துட்டுருக்கீங்க, அதான் ஏற்கனவே செந்தில் மாமா கூட கொடைக்கானல்லாம் போயிட்டு வந்தீங்கல்ல, மறுபடியும் இப்படி புதுசாக கல்யாணமாகி போகிற எங்கள் கூட நீங்கள் வந்தீங்கன்னா எங்களால் எப்படி மீனா சந்தோஷமாக இருக்க முடியும், அதான் மனசே கேட்கல மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட மீனாவோட மனசு ரொம்பவே வருத்தப்படுது. அது மட்டும் இல்லாமல் மீனாவுக்கு நல்லாவே புரியுது, மாமா என்னவோ அத்தையோட பேச்சை கேட்டு எங்களை வெளியூர் அனுப்பணும்னு நினச்சாலும் இங்கே மயிலக்காவுக்கு நானும் ராஜியும் வர்றது சுத்தமாக பிடிக்கல போல, அதான் ஒவ்வொருத்தர்கிட்டயா வந்து பேசி அவங்க மனசை மாற்றலாம்னு நினைக்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட மீனா மயிலுக்கிட்ட, இல்லைக்கா எங்களுக்கு லீவெல்லாம் தரேன்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் வெளியூருக்கு கிளம்புறதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்ருக்கேன். அது மட்டும் இல்லை, வெளியூர் போகணும்னு நானோ இல்லை செந்திலோ மாமா கிட்டேயும் அத்தைக்கிட்டையும் கேட்கவே இல்லை, அவங்க சொன்னதால தான் நாங்கள் விருப்பப்பட்டு கிளம்புறோம். நாங்கள் உங்கள் கூட வெளியூர் வர்றது உங்களுக்கு பிடிக்கலையா மயிலக்கா? அப்படி பிடிக்கலன்னா நீங்கள் நேரடியாகவே சொல்லிடலாமே, ஏன் இப்படி சுற்றி வளைச்சி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு மயில், அப்படியெல்லாம் இல்லை மீனா, அதான் மாமாவும் அத்தையும் நீங்களும் போவ வரலான்னு சொல்லிட்டாங்களே, அதுக்கப்புறம் நான் சொன்னால் மட்டும் என்ன ஆக போகுது, நீங்கள் தான் நிறையா படிச்சிருக்கீங்க, புரிஞ்சு நடந்திருக்கணும். இல்லை மாமா அங்கே ஆஃபீஸில் லீவ் தர மாட்டாங்க, ஏதாவது சொல்லி சமாளித்து நீங்கள் வீட்டிலே இருந்திருக்கலாம். ஆனால் என்ன பண்ண, நீங்கள் தான் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி ரெடி ஆயிட்டீங்களே, அப்புறம் நீங்களும் வரீங்கன்னு தானே அர்த்தம். சரி மீனா, இனி நான் சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை, பரவாயில்ல நீங்கள் கிளம்பி வாங்க, என்ன பண்ணுறது. நானும் சரவணன் மாமாவும் தனியாக வெளியூருக்கு போய் சுற்றி பார்க்கலாம், நல்லா சந்தோஷமாக இருக்கலாம்னு ஆசைப்பட்டேன். ஆனால் மாமா எடுத்த இந்த முடிவால் அதை எதுவுமே நடக்காது போல அப்படின்னு புலம்பிக்கிட்டே மயில் போக, இதெல்லாம் பார்க்கும்போது மீனாவுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. என்ன இந்த மயிலக்கா இப்படி வந்து பேசிட்டு போகிறாங்க, இது எல்லாத்தையும் பேசாமல் மாமா கிட்டேயே மயிலக்கா சொல்லிட வேண்டியதானே, மாமா கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக அங்கே எதுவுமே பேசாமல் இப்போ என்கிட்ட வந்து லீவு கிடைக்குமா, நீங்கள் எதுக்கு வரீங்கன்னு இப்படியெல்லாம் பேசிட்டு போகிறாங்களே அப்படின்னு நினைக்கிறாங்க மீனா. இன்னொரு பக்கம் அதே மாதிரி இங்கே ராஜியோட மனசை மாற்றி ஆகணும்னு சொல்லிட்டு மயில் ரொம்ப தந்திரமாக ராஜிக்கிட்டேயும் பேச போகிறாங்க. ராஜி ஏற்கனவே இங்கே காலேஜுக்கு போகணும், இங்கே கதிர் வேற வேலைக்கு போயிடுவார், எப்படி சமாளிக்கணும்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே போன மயில், என்ன ராஜி படிக்கிறியா, உனக்கு எக்ஸாம் வந்துருச்சா என்ன அப்படின்னு கேட்க, ஆமாக்கா இன்னும் பத்தே நாளில் எக்ஸாம்ஸ்லாம் இருக்குது, அதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், நான் படிச்சுட்டு இருக்கேன்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம், படிக்கிற பிள்ளையெல்லாம் எதுக்கு அங்கே வெளியூருக்கு சுற்றி பார்க்க வரணும்? ஏன் ராஜி, பேசாமல் மாமா கிட்ட காலேஜ் இருக்குது, என்னால் வர முடியாது, எக்ஸாமுக்கு படிக்கணும்னு ஏதாவது சொல்லி நீ சமாளிக்க வேண்டியதானே? படிக்கிற பிள்ளைலாம் இப்படி ஹனிமூனுக்கு போகலாமா ராஜி? எங்களுக்கு வேற இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு, நானும் சரவணன் மாமாவும் தனியாக சந்தோஷமாக வெளியூருக்கு போயிட்டு வரலாமேன்னு ஆசை ஆசையாக இருந்த ராஜி. அதுக்குள்ளே மாமா அவங்களோட மனசையும் மாற்றிக்கிட்டு அத்தையோட பேச்சையும் கேட்டுக்கிட்டு இப்படி வீட்டில் உள்ள எல்லாருமே வெளியூருக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு எல்லார் கூடயும் போக ரொம்ப கூச்சமாகவும் ரொம்ப ஒரு மாதிரியும் இருக்கு ராஜி. அதான் உங்களுக்கு லீவ் இல்லைன்னா பேசாமல் மாமா கிட்ட சொல்லிட்டு வீட்லேயே இருங்க, நானும் சரவணன் மாமாவாவது நல்லா சந்தோஷமா போயிட்டு வரோமே அப்படின்னு சொல்ல இங்கே ராஜிக்கும் நல்லாவே புரியுது மயிலக்கா என்ன சொல்ல வராங்கன்னு. உடனே ராஜி மயிலுக்கிட்ட, அக்கா நான் ஒன்றும் ஆசைப்பட்டு ஒத்துக்கலக்கா, அது மட்டும் இல்லை கதிர் வரானான்னு கூட இன்னும் தெரியல, மாமா என்னவோ அவரோட முடிவை எல்லார்கிட்டையுமே சொல்லிட்டாரு, நீங்கள் கவலைப்படாதீங்கக்கா, நான் மாமா கிட்ட இதை சொல்லி புரிய வைக்கிறேன். ஆனாலும் நீங்கள் இந்த விஷயத்த அத்தைக்கிட்டையும் மாமா கிட்டையும் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா மாமா இப்படிப்பட்ட முடிவு எடுத்திருக்க மாட்டாரே, நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்கன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, ஆனால் அங்கே எதுவும் பேசாமல் இங்கே கிட்ட வந்து இப்படியெல்லாம் பேசுறதெல்லாம் என்னக்கா நியாயம் அப்படின்னு கேட்குறாங்க ராஜி. அதுக்கு மயிலு சிரிச்சுக்கிட்டே, இல்லை ராஜி, நீ நல்லா படிக்கிற பிள்ளை, நான் சொல்ல வர்றது என்னன்னு உனக்கு தெரியாதா என்ன? நீ தான் அங்கே காலேஜில் அதிகமான மார்க்கெல்லாம் வாங்குறேன்னு எப்பயுமே மாமாவும் அத்தையும் உன் படிப்பெல்லாம் சொல்லி நல்லா புகழ்ந்து பாராட்டி பேசுவாங்கல்ல, அதனால புரிஞ்சு நடந்துக்கோ, நீ காலேஜில் போய் நல்லா படித்து மார்க் எடு, அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு நீ கதிரை கூப்பிட்டுட்டு சந்தோஷமாக எங்கனாலும் போயிட்டு வா ராஜி, படிக்கும்போது இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு சொல்கிறாங்க. மயிலு பேசுகிற விதம் இங்கே ராஜிக்கு புரியுது. அதனால அக்கா நான் யோசனை பண்ணி ஒரு முடிவெடுக்கிறேன், நான் இப்போ படிக்க வேண்டியது இருக்குக்கா, நீங்கள் கிளம்புறீங்களா அப்படின்னு சொல்லி அவங்கள வெளியில் அனுப்பிடுறாங்க ராஜி. இப்படி ராஜி சொன்னதை கேட்ட மயிலு இப்போ கூட அந்த ராஜி படிக்கிற திமிரில் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிறா. என்னதான் இருந்தாலும் நான் சொல்ல வந்தது ராஜிக்கு புரிஞ்சிருச்சு, அதுவே போதும். எப்படியும் இந்த மீனாவும் ராஜியும் என் கூட வெளியூருக்கு வரவே கூடாது, நானும் சரவணன் மாமாவும் மட்டும்தான் போய் சந்தோஷமாக இருந்துட்டு வரணும். வீட்டில் கூட நான் பேச வந்தால் தள்ளி போகிற ராஜியும் மீனாவும் அங்கே என் கூட வெளியூருக்கு வந்து மட்டும் நல்லாவா பேசி சிரிக்க போகிறாங்க, அவங்க பாட்டுக்கு தனியாக இருக்க போகிறாங்க, என்னை தனியாக விட்டுருவாங்களே. அதனால் மாமா என் கூட இருக்கணும், மாமா என் பேச்சை கேட்டு என் கைக்குள்ளே இருக்கணும்னா இவங்க அண்ணன் தம்பிங்களோ இல்லை மீனா ராஜியோ கண்டிப்பாக என் கூட வரக்கூடாது. அதுக்குண்டான ஏற்பாடை தான் இப்போ செஞ்சுருக்கேன். எப்படியும் மீனாவும் ராஜியும் படித்த பிள்ளைங்க, நான் சொன்னதை புரிஞ்சுக்கிட்டு மாமா கிட்ட எடுத்து சொல்லி ஏதோ ஒரு வேலை இருக்குன்னு கண்டிப்பாக எங்கள் கூட அங்கே வெளியூருக்கெல்லாம் வரவே மாட்டாங்க அப்படின்னு யோசிக்கிறாங்க மயில். இன்னொரு பக்கம் யார் பேச்சையுமே கேட்காம இங்கே கதிர் வெளியூர் வேலைக்கு போயிடுறாரு. இந்த விஷயம் உடனே பாண்டியனுக்கு தெரிய வருது. இது உண்மையா அப்படின்னு இங்கே கோமதி கிட்ட கேட்க, கோமதி எனக்கு எதுவுமே தெரியாதுங்க, நீங்கள் சொல்லி தான் எனக்கே தெரியும் அப்படின்னு சொல்ல அங்கே ராஜி, ஆமாம் மாமா நான் எவ்வளவோ எடுத்து சொன்னேன், ஆனால் உங்கள் பையன் என் பேச்சை கேட்காம இப்படி வெளியூர் வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்ல இதை கேட்டு பாண்டியன் ரொம்பவே அங்கே பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாரு. உடனே கோமதி, வேற என்னங்க செய்வான், கதிர் எப்படி வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்கீங்க, அவனும் கல்யாணமான பையன்தான், கதிர் எதுக்காக வேலைக்கு போறான்னு உங்களுக்கு தெரியாதா? கதிரை வேலைக்கு போக கூடாதுன்னு இவ்வளோ கராரா சொல்ற நீங்க உங்களால மட்டும்தான் கதிர் வேலைக்கு போறான்னு ஏன் இன்னும் புரிஞ்சுக்காம இருக்கீங்க? அப்பவே கதிரையும் ராஜியும் என்னமா பேசி பேசுனீங்க, அவங்க படிப்புக்கு நான் பணம் தர மாட்டேன், உன் பையன் கதிரே இந்த வீட்டில் தண்டசோறு சாப்பிட்டுட்டு இருக்கான், இதில் ராஜியை வேற கூப்பிட்டு வந்து வச்சிருக்கான், ரெண்டு பேத்துக்கும் நான் எதுக்கு சாப்பாடு போடணும், வீட்டை விட்டு வெளியில போக சொல்லுன்னு எப்படியெல்லாம் பேசுனீங்க.
இதெல்லாம் இந்த விஷயம் எல்லாமே கதிருக்கு தெரியும். அதை தெரிஞ்சுக்கிட்டதால தான் இங்கே ராஜி யார்கிட்டையும் கை நீட்டி பணம்னு கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ராஜிக்காக அவன் வேலைக்கு போகிறான். இதில் என்னங்க தப்பு இருக்குது? நீங்கள் கல்யாணமாகி என்ன அப்படி தானே பார்த்துக்கிட்டீங்க, அப்புறம் உங்கள் பையனும் அவன் பொண்டாட்டி அப்படி தானே பார்த்துப்பான். கல்யாணமாகி இத்தனை வருஷம் ஆகுது, என்னை கண் கலக்காமல் பார்த்துக்கிறீங்க. அதனால எங்கள் அண்ணனோட வீட்டு வாசப்படி நான் ஏறினதே இல்லை. உங்கள் பையனும் அப்படி தானங்க நடந்துப்பான். அவன் செஞ்சதில் எந்த தப்பும் இல்லை. இப்படி தேவையில்லாமல் பிரச்சனையை பண்ணாமல் போங்க, பேசாமல் கடைக்கு கிளம்பி போங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் கதிர் செஞ்சது தப்பே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். என் பையன் கதிருக்கு நான் சப்போர்ட் பண்ண தான் செய்வேன். நீங்கள் பேசின பேச்சால தான் கதிர் இப்போ அந்த வேலை இந்த வேலைன்னு எல்லா வேலைக்கும் போயிட்டு இருக்கான். அதை புரிஞ்சிக்காம அவன் எதுக்கு வேலைக்கு போகலான்னு என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? கதிர் வேலைக்கு போக காரணமே நீங்கள் தாங்க. இனிமேல் கதிர் வேலைக்கு போகிறத பற்றி நீங்கள் பேசவே தேவையில்ல அப்படின்னு கோமதி குரலை ஒசத்தி பேசுகிறாங்க. இங்கே பாண்டியனுக்கு எதுவுமே பேச முடியாமல் அமைதியாயிடுறாரு. நம்ம வீட்டுக்கு வ வாழ வந்த மருமக எல்லாருமே சொக்க தங்கம், அதனால தான் நீங்கள் பேசுகிற பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு ரொம்ப பொறுமையாகவே இருக்காங்க. செந்திலுக்கு எந்த மாதமாவது இங்கே சம்பளம் பணம்னு ஏதாவது கொடுத்துருக்கீங்களா? செந்திலுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னும் குழந்தை குட்டின்னு வந்தா அவன் எங்கெங்க போவான்? நீங்கள் இப்படியே செஞ்சிட்டு இருந்தா செந்தில் வெளியில ஒரு நாள் வேலைக்கு போக தான் போறான். அப்பதான் செந்திலோட அருமை உங்களுக்கு தெரிய போகுது அப்படின்னு கோமதி சொல்ல, உடனே பாண்டியன், ஏ கோமதி என்ன பேசுற? என் பசங்களை நான் நல்லா படிக்க வச்சிருக்கேன், நல்ல விதமாக வளர்த்துருக்கேன். என் பேச்சை மீறி அப்படியெல்லாம் செந்தில் கடையெல்லாம் விட்டுட்டு வெளியில வேலைக்கெல்லாம் போக மாட்டான். நான் இனி மாதம் மாதம் பழனிக்கும் செந்திலுக்கும் சம்பளம் தரதான் முடிவெடுத்திருக்கேனே, அப்புறம் என்னை விட்டு அவன் எப்படி போவான்? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். ஏதோ ஒரு கோவத்தில் பேசிட்டேன், சரி நான் கடைக்கு போயிட்டு வரேன். ஆனால் கதிர் வந்ததுக்கப்புறமா என்ன ஏதுன்னு அவன்கிட்டயே கேட்டு விசாரிச்சுக்கிறேன். இப்படி லீவில் அவன் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்காமல் வெளியில் வெளியூர் வேலைக்கெல்லாம் போயிருக்கானேன்னு சொல்லி தான் நான் கோவப்பட்டு பேசினேன். ஆனால் நீ என்னடானா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க கோமதி அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு கிளம்புறாரு பாண்டியன். இங்கே சக்திவேலோட வீட்டில் குமாருக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் ரொம்ப தடபுடலாக செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் பாட்டி கோமதியை பற்றியும் ராஜியை பற்றியும் யோசனை பண்ணி தினைக்கும் அழுகுறாங்க. இதை பார்க்கும்போது சக்திவேலுக்கு ரொம்ப கோபமாக வருது. வீட்டையே அவமானப்படுத்திட்டு போன ரெண்டு பேரை பற்றி அம்மா ஏன் இப்படி யோசனை பண்ணுறாங்க, எத்தனை முறை சொன்னாலும் அம்மா கேட்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. இங்கே அப்பா தான் சக்திவேல் கிட்ட, டே சக்திவேல், உன் பையன் குமாருக்கு கல்யாணம் வைக்க போற, ஆனால் இந்த கல்யாணத்துலையாவது நம்ம குடும்பம் எல்லாமே ஒன்று சேரணும்னு நான் ஆசைப்படுறேன்டா. பேசாமல் நீ பாண்டியன் வீட்டுக்கு போய் குமாரோட கல்யாணத்துக்கு உண்டான பத்திரிகையெல்லாம் கொடுத்தேன்னா கண்டிப்பாக மனசு மாறி அவங்க எல்லாருமே கல்யாணத்துக்கு வருவாங்க. எனக்கோ வயசாயிட்டே போகுது, என் பொண்ணை எத்தனை நாள் தான் இப்படி தள்ளி வச்சு பார்க்க முடியும்? வருஷ கணக்காச்சுடா நான் கோமதி கிட்ட பேசி, அதனால கல்யாணத்துலையாவது ஒன்று சேரணும்னு பார்க்குறேன், நீ பத்திரிக்கை கொண்டு போய் வை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் உடனே சக்திவேல், என்னம்மா பேசுறீங்க? அந்த கோமதி மட்டுமா நம்மளை அவமானப்படுத்திட்டு போனா, ராஜி மட்டும் என்ன பண்ணுனா? அவளால் நம்ம அவமானப்பட்டது மட்டும்தான் மிச்சம். நான் எதுக்குமா கொண்டு போய் குமாரோட கல்யாணத்துக்கு அந்த கோமதி வீட்டில் பத்திரிக்கை வைக்கணும்? அவங்க இந்த கல்யாணத்துக்கு வராமல் இருக்கிறதே நல்லது தான். என்னாலலாம் பாண்டியன் வீட்டை ஏறி போய் அங்கே பத்திரிக்கையெல்லாம் வைக்க முடியாது.
உங்கள் பொண்ணையும் உங்கள் பேத்தியவும் நீங்கள் மறந்துருங்க அப்படின்னு சொல்ல உடனே அப்பத்தா ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த சக்திவேல், என்னம்மா வர வர உங்கள் பொண்ணோட பாசம் உங்களுக்கு அதிகமாயிட்டே போகுது, எங்களை பற்றி நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்களா? அந்த ஓடி போன கோமதியை பற்றியும் ராஜியை பற்றியுமே யோசனை பண்ணி அழுதுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்ல, எனக்கு வயசாயிட்டே போகுதுதா, வருஷ கணக்காச்சு, இதில் என் பேத்தி வேற இப்போ அந்த வீட்டில் இருக்கா, எனக்கு அவங்க கூடலாம் பேசணும், என் பேரனுங்க கூடலாம் பேசணும்னு ஆசை இருக்காதாடா, உங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த வீட்லேயே இருந்தால் நான் உங்கள் அப்பா கிட்ட போகிற நேரம் வரும்போது இதெல்லாம் நினச்சி நான் ரொம்பவே வருத்தப்பட வேண்டியதாக போயிடும். உன் தங்கச்சியவும் ராஜியவும் மன்னிச்சு இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாங்க, நான் சந்தோஷமாக அவங்கக்கிட்ட பேசி எத்தனை நாள் ஆகுது அப்படின்னு சொல்ல, நீ ஏன் அப்பத்தா வருத்தப்படுற, இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு நம்மளுக்கு அவமானத்தை தேடி தந்த அவங்கள பற்றி யோசிக்கிற, நீ பேசாமல் அந்த கோமதி வீட்டுக்கே போயிறேன், எதுக்கு இங்கேருந்து அவங்கள பற்றி பேசிகிட்டு இருக்க, எங்களுக்கு பிடிக்காதவங்கள பற்றி நீ பேசாதன்னு பலமுறை சொல்லியும் இப்படியே செஞ்சிட்ருக்கியே அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே கோவப்பட்ட அப்பத்தா, என்னடா பேசுகிற, எனக்கு என் மகளும் வேணும் என் பேத்தியும் வேணும், அவங்கக்கிட்ட நான் பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சக்திவேல், அப்போ நீ இங்கே இருக்காத அப்பத்தா, வெளியில் போ, வெளியில் உன் பொண்ணு வீடு பெருசாக கட்டி வச்சிருக்கால, அங்கே போய் வாழ வேண்டியதானே, இங்கே உட்காந்து கல்யாணம் நடக்கிற இந்த டைமில் இப்படி உட்காந்து அழுதுட்டு இருக்கியே, உனக்கு உன் பொண்ணு தான் பெருசாக போயிட்டா, நாங்கள் பேசுகிற எதுவுமே உனக்கு காதில் விழவே மாட்டேங்குதுல அப்படின்னு சொல்லி அப்பத்தாவை இழு கூப்பிட்டு போகிறாரு. இங்கே ராஜியோட அம்மாவும் சித்தியும் ரொம்பவே அழுகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சக்திவேல் செய்கிறது எல்லாமே சரிதான் அப்படின்னு முத்துவேலும் சொல்கிறாரு. எத்தனை முறை அம்மாவுக்கு சொன்னாலும் புரிய மாட்டேங்குது, சக்திவேலை தடுக்காதீங்க, அவன் நினைக்கிறத செய்யட்டும் அப்படின்னு முத்துவேல் சொல்லிடுறாரு. இங்கே அப்பத்தா அழுதுகிட்டே இருக்கும்போது இங்கே சக்திவேல் ரொம்ப கோவமா, நாங்கள் வேணும்னா எங்கள் வீட்டுக்குள்ள வா, உன் பொண்ணும் பேத்தியும் வேணும்னா அப்படியே அந்த கோமதி வீட்டுக்கு போயிரு, திரும்பி கூட பார்க்காத அப்படின்னு சொல்கிறாரு. அந்த சமயம் கரெக்டாக அங்கே பாண்டியன் வராங்க. மற்ற கோமதி வீட்டில் உள்ள எல்லாருமே என்னாச்சு ஏதாச்சுன்னு வெளியில் வந்து பார்க்க பாண்டியனுக்கு ரொம்ப கோவம் வருது. என்னதான் இருந்தாலும் தன்னுடைய அம்மாவை இப்படி நிற்க வச்சு இவ்வளோ அவமானப்படுத்தணுமா இந்த சக்திவேல், நம்ம குடும்பம் பிடிக்காதுன்னா விட்டுற வேண்டியதானே, அதுக்காக எதுக்கு அத்தையை இப்படி அள வைக்கிறான் அப்படின்னு யோசனை பண்ண சக்திவேல் இங்கே அப்பத்தா கண்லேருந்து வர கண்ணீரை பார்த்த உடனே ரொம்பவே அவரால் தாங்கிக்க முடியல. அப்பத்தாவை நிற்க வச்சு சக்திவேல் ரொம்பவே திட்டிட்டு இருக்காரு. இதெல்லாம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்த பாண்டியனுக்கு கோபம் அடக்கவே முடியல. அதனால தாங்க முடியாத பாண்டியன் அங்கே போன உடனே அங்கே சக்திவேலோட கையை பிடிக்கிறாரு. இதுக்கு மேலே என் அத்தையை நீ ஒரு வார்த்தை பேசுனேன்னா அப்புறம் நான் உன்னை யாருன்னு கூட பார்க்க மாட்டேன். ஏற்கனவே என் குடும்பத்து மேலே நீ என்னென்ன செஞ்சு வச்சிருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எங்களை எப்படிலாம் அவமானப்படுத்தணும்னு யோசிக்கிறேன்னு தெரியும். அதுக்காக அத்தையை நீ இப்படி வாய்க்கு வந்தபடி பேசுனேன்னா அத்தையோட மருமகனாக இருந்து இதெல்லாம் நான் பார்த்துட்டு தாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செம கோவத்துல இருந்த பாண்டியன் அங்கே அப்பத்தா முன்னாடியே சக்திவேலை வெளுத்து வாங்குறாரு. என்னதான் இருந்தாலும் ஒரு அம்மாவை இப்படியாடா பண்ணுவ, உனக்குன்னு கொஞ்சம் கூட இறக்க குணமே இல்லையா, பாரு அவங்க எப்படி அழுகுறாங்கன்னு, அவங்க பெருசாக அப்படி என்ன கேட்டுட்டாங்க, ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும்னு ஆசைப்படுறாங்க, இது எல்லா அப்பா அம்மாவும் யோசிக்கிறது தானே, அதை கூட புரிஞ்சுக்காம இப்படியா பண்ணுவ அப்படின்னு வெளுத்து வாங்கி சம கோவத்துல இருந்த பாண்டியன் தெறிக்க விடுறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அப்பத்தா, தம்பி போதும் தம்பி, நான் தான் உங்க எல்லாரையுமே தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், என் பொண்ணும் என் பேத்தியும் எனக்கு வேணும், என்னை உங்க வீட்டுக்கே கூப்பிட்டு போயிடுறேங்க. இத்தனை வருஷமா கோமதி கூட பேசாம இருந்ததே தப்புன்னு நான் நினைக்கிற போது என் பேத்தியவும் பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாது, நான் உங்கள் வீட்டிலேயே வந்து இருக்கிறேன்னு சொல்ல ரொம்ப பெருமையாக, நீங்கள் கவலைப்படாதீங்க அத்தை, நான் என்ன உங்கள் பையன் மாதிரியா அப்படியே விட்டுட்டு போகிறதுக்கு, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க, உங்களை ராணி மாதிரி பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக அப்பத்தாவை பாண்டியன் தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. இதை பார்த்துட்டு இருக்க சக்திவேலும் முத்துவேலும் ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே சக்திவேல் முத்துவேலை பார்த்து, பாத்தியானா இத்தனை வருஷமா அம்மாவை நம்ம எப்படி பார்த்துக்கிட்டோம், இப்போ என்னடானா அங்கே ராஜி வேணும் கோமதி வேணும்னு சொல்லி இங்கே பெரிய பிரச்சனையை பண்ணது மட்டும் இல்லாமல் இந்த அம்மாவால் இங்கே வந்த பாண்டியன் வேற பெரிய பிரச்சனை பண்ணி என்னை வெளுத்து வாங்கிட்டானே அப்படின்னு சொல்லி பாண்டியன் மேலே ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாரு சக்திவேல். இங்கே அப்பத்தா வீட்டுக்குள்ளே வரதை பார்த்த தங்கமயிலு, இது யாரு புதுசாக இருக்குது, ஏற்கனவே வீட்டில் உள்ளவங்கள சமாளிக்க முடியாமல் நானே விழிப்பிதிங்க போய் நிற்கிறேன், இன்னும் ராஜிக்கு சப்போர்ட் பண்ண அவளோட அப்பத்தா வேற இந்த வீட்டுக்கு வந்துட்டாங்களா, சொல்லவா வேணும், இனி இவங்களால வீட்டில் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியலையே, நாம கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க மயிலு.